வணக்கம். ஆதி மனிதன் 15வது ஆதி மனிதன் ஒன்று ஒன்றா சொல்லிக்கிட்டு இருக்கேன். சப்ஸ்கிரைப் எதுவும் வரல, இருந்தாலும் ஆதி மனிதன் 15வது போட்டுக்கிட்டு இருக்கேன். 14வதுல வந்துட்டு நெருப்பு உணர்ந்து நெருப்பை வந்து தெய்வமாக கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கடுத்து மேட்டு பகுதிக்கு போனதுக்கப்புறம் அந்த நெருப்பில் உளியெல்லாம் செய்து இரும்பு உளிகள்லாம் செய்து தனக்கு வசதிக்காக வீடு கட்டுறதுக்கு யானையோட உதவியை கொண்டு வீடை கட்டுறாங்க. அதே மாதிரி யானையோட உதவி கட்டு வீடு கட்டுறாங்க. வீடு கட்டி மண் சுவர்லேயே ஃபுல்லாக வந்து வீடு கட்டுறாங்க. மண் சுவரில் போட்டு மேலே வந்து பரணைக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த மரம் தடுப்பு மரங்கள் இருக்கும்ல, மரத்தை வெட்டி மூணு மூணு மரத்தில் துண்டு துண்டாக இருக்க மூங்கில் பத்தைகளை மேலே வந்து பரத்துறாங்க. மூங்கில் பத்தைகளை ரெண்டு குறுக்க மேலே பரத்தி போட்டு அதுக்கு மேலேயும் மண்ணை வச்சு மெத்தி முதல்ல வந்து ஆதி மனிதன் கட்டின வீடு அவ்வளோதான். மண் சுவரில் மூங்கில போட்டு வீடு கட்டுறாங்க, கட்டிட்டாங்க. அதுக்கடுத்து நம்ம வந்து மேட்டு பகுதிக்கு மிருகங்களை விட்டு தள்ளி மேட்டு பகுதிக்கு வந்து வாழ ஆரம்பித்தாச்சு மனிதர்கள். அப்போ என்ன ஆகி போச்சுன்னா, இப்போ வந்து யானைக்கு மட்டும் தண்ணி வசதி பத்தாது. நம்ம தண்ணி நமக்கு கொஞ்சம் தண்ணி கொண்டு வந்தால் போதும், யானைக்கு தண்ணி பத்தாது. அதனால் மேட்டு பகுதியிலேருந்து இறக்கமான பகுதிகளில் மண்ணை தோண்டி எடுத்து குளம், முதல்ல யானைக்காகத்தான் குளத்தை கட்டுறாங்க. யானைக்காகத்தான் மனிதர்கள் வாழ்கிற நம்ம இடத்துலையே நண்பராக இருக்க மிருகத்தில் யானை ஒன்று நம்ம கூட சேர்ந்து தான் வாழுது. அதனால் யானைக்காகத்தான் வந்து முதல்ல வந்து மனிதன் வந்து இறக்க பகுதியில், மேட்டில் இருக்க இறக்க பகுதியிலேயே குளத்தை வெட்டி அதுக்காக பண்ணாங்க. அதே மாதிரி இப்போ வந்து குளத்தங்கரையில் ஃபுல்லாக வந்து பிள்ளையார் தான் வைக்கிறோம். அதுக்கு இதுக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்குது. ஏன்னா யானைகள் வந்து பெரும் நம்ம கூடயே இருந்துட்டு மறைஞ்சதுக்கப்புறம் இந்த களிமண்ணில் வந்துட்டு பிடிச்சி அப்போ அந்த விநாயகருடைய யாகமாக அந்த யானையினுடைய வடிவத்தை வைத்து முதல்ல வணங்க ஆரம்பித்தாங்க. அதனால தான் இன்றைக்கி வரைக்கும் நம்ம யானை கூட கனெக்ஷன்லேயே இருக்கோம். அதே மாதிரி பிள்ளையாரை தான் நம்ம முக்கிய தெய்வமாக வணங்குகிறோம், விநாயகர் பெருமானை. அதே மாதிரி ஒரு பாட்டு கூட இருக்குது, பிள்ளையார் சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு. அதே பிள்ளையார் சுழி போட்டுங்கிறாங்கன்னா, பிள்ளையார் சுழி வந்து எப்படி இருக்கும்னா, யானையோட துதிக்கை அது இப்படி சுற்றி இப்படி அப்படி காட்டுது பார்த்தீங்களா, அந்த துதிக்கையை அப்படி சுற்றி காட்டும் போது அது பிள்ளையார், அந்த பிள்ளையார் சுழி ரெண்டு போடுற மாதிரி ரெண்டு மாதிரி கரெக்டாக காட்டும். அதான் யானை.